ஆண்மை தவறாமல் ஏறுபோல் நடந்து கொடுமையை எதிர்த்து நின்று சரித்திர தேர்ச்சி கொண்டு அஞ்சுவது அஞ்சாமை இந்த மண்ணில் ஆண்மை தவறாமல் ஏறுகொண்டு ஏறெழுது பெரும் நிலப்பரப்பை கட்டியாண்ட கரிகால் பெருவளத்தான் வாழ்ந்த இந்த தேசம், இந்த சோழர் தேசம். என் அன்பிற்குரிய மக்களே, ஏதோ நம்மளுடைய தங்கச்சிகள் உரிமையில் பேசியதற்காக அவர்கள் இறந்து விட்டார் என்பதற்காக வந்து நாம் இந்த இடத்தில் நாம் கூடவில்லை. என்றோ ஒரு தெரிந்தோ தெரியாமலோ நடந்த இது போன்ற தற்கொலைகளும் கொலைகளும் யதார்த்தமாக அது உருவாக்கப்பட்டதும் அல்ல. அரச பயங்கரவாதத்திற்கு எதிராக ஒரு நூற்றாண்டு காலம், இரு நூற்றாண்டு காலம் அல்ல, 1000 ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த மண்ணில் வீழ்த்தப்பட்ட இந்த பாண்டியர் குடிகள், இந்த சோழர் குடிகள் அரச பயங்கரவாதத்திற்கு எதிராக இந்த மண்ணிலே தொடர்ந்து களமாடுவது ஒரு சாபக்கேடாக அமைந்து கொண்டிருக்கிறது. என் அன்பிற்குரிய உறவுகளே, கரிகால் பெருவளத்தான் கட்டிய இந்த பெரும் தேசம் வேலஞ்சேரி செப்பேடு சொல்லுகிறது. என் அன்பிற்குரிய மக்களே, இந்திரனே கரிகாலனாக பிறந்தான், நெல் நாகரிகத்தை தோற்றுவித்தான், அவன்தான் இந்த சோழ மண்டலத்தை படைத்தான் என்று வேலஞ்சேரி செப்பேடு சொல்லுகிறது. கலிங்கத்து பரணி சொல்லுகிறது. என் அன்பிற்குரிய உறவுகளே, முதலாக ஒரு சோழன், அவன் சோழ மண்டலம் அமைத்த பிறகு ஏழுலகம் கட்டி ஆண்டான், அவன்தான் அந்த சோழனே, அவனே இந்திரனாக சொல்லப்படுகிறது. புலி என கொடி இந்திரனை வைத்த அவனும் அவன்தான் அந்த புலிக்கொடி, அது இந்திரனுடைய கொடி என்று கலிங்கத்து பரணி போற்றி. தமிழகத்தினுடைய நெற்களஞ்சியம், நெல்லின் மக்கள், இது உங்களுடைய நிலப்பரப்பல்ல, உங்களுடைய மூதாதையர்களுடைய ரத்தம் இந்த நிலம் முழுவதும் சிதறி கிடக்கிறது. நண்பருக்குரிய உறவுகளே, உலகத்திற்கு சோறு போட்ட பெரும் தேசம் இந்த சோழர் தேசம். அதற்கு சான்றாக இருந்தவர்கள் இந்த சோழர் குடிகள். அந்த குடிகளுக்கு இன்றும் சான்றாக இருக்கிறது. 1000 ஆண்டுகள் கழிந்த பொழுதும் தலை சாயாமல் இருக்கக்கூடிய தஞ்சை பெரிய கோயில் இன்றும், நம்முடைய முன்னோர்கள் கட்டிய கோயில் இன்றும் சான்றாக இருக்கிறது. நண்பருக்குரிய உறவுகளே, சான்றாக இருக்கிறது. பெரும் தேசத்தை கட்டி எழுப்பிய இந்த மக்கள், நாடு நகரத்தை தோற்றுவித்தவர்கள், அரசை தோற்றுவித்த இந்த குடிகள், இவர்கள் வீழ்ச்சி அடைவதற்கான காரணம் என்ன? வந்தவன் படையெடுத்தான், இருந்தவன் துணை நின்றான், வீழ்ந்தது செஞ்சி, அழித்தது தஞ்சை, மதுரை சர்வநாசமாக போனது. இதுதான் வரலாறாக இருந்தது என் அன்புக்குரிய உறவுகளே. 1000 ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த மக்கள் இந்த மண்ணில் அரச பயங்கரவாதத்திற்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறார்கள் என்றால், இங்கே ஆள்பவன், நம் மீது அதிகாரம் செலுத்துபவன், நம்மளை ஆட்சி செய்து அதிகாரம் கொண்டிருப்பவன் யார் என்று பார்த்தால் அவன் நம் மொழி பேசுகிற மக்கள் அல்ல. அந்த கூட்டம், இந்த திராவிட கூட்டம், 1000 ஆண்டு காலத்திற்கு முன்பாகவே இந்த மண்ணில் கோலேற்றிய அதே கூட்டம் தான் இன்று திராவிடம் என்ற போர்வையில் இந்த மண்ணில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். என் அன்புக்குரிய உறவுகளே, திருவையாறு சட்டமன்ற தொகுதி, திருவையாறு சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஐயா சந்திரசேகர் அவர்கள் 5 முறைக்கு மேலாக இந்த திருவையாறு சட்டமன்றத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சந்திரசேகர் அவருக்குத்தான் உங்களுடைய உதயசூரியன் சின்னத்தில் அவருக்கு வாக்கு செலுத்தி அவரை அழகு பார்த்து நீங்கள் தான் அதிகாரத்தில் உட்கார வைத்தது வரலாறு. என் அன்பு தங்கை கீர்த்திகாவும் மேனகாவும் காவல் நிலையத்தில் என்னுடைய அண்ணன் எப்படி அவன் தினேஷ் மீது பொய் வழக்கு போடலாம் என்று பேசிய பொழுது ஒருமையில் பேசிய அந்த சர்மிளா, அந்த காவல் அதிகாரி, அந்த ரவுடி, அந்த மூடி, அந்த நாசகார உண்ட, அவ பேசின ஒருமையில் தாங்கிக் கொள்ள முடியாத என் தங்கச்சி வீட்டில இருந்த கொலைக்கொல்லி மருந்து எடுத்துட்டு போய் அதே காவல் நிலையத்துல குடிச்சு செத்து விழுந்தா கீர்த்திகா. இது வரலாறு. நீ எங்கடா போன சந்திரசேகர்? 6 முறை சட்டமன்ற உறுப்பினர் இருந்தவன் நீ இந்த மண்ணுக்கெல்லாம் வந்திருக்கணும். எங்கடா போன நீ? எங்க போன? என்ன உன் தலைவன் சொல்லி கொடுத்தானா? அங்க விழுந்துருச்சா ரெண்டு அளவு அப்படியே கடந்து போ. அப்ப இந்த இடத்துல இந்த மீடியா, இந்த வந்தவன் போனவெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். அவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு, ஏதாவது ரூபா தரேன்னு சொல்லி உடனே வாங்கிட்டு போய் குழி தோண்டி புதைச்சிருவேன். நான் அடுத்தடுத்து கொல்லலாம்னு சொன்னதுனால நீ வரலையாடா? நீ எங்க போன? உனக்கு வாக்கு வேணும் என்று சொல்லும் பொழுது இந்த இடத்துல எங்க ஆத்தா, என் சின்னாத்தா, என் பெரியாத்தா, என் மச்சான், என் மாப்பிள்ளை, என் தம்பி, வந்தவன் மயிறு போனவன் அத்தவன் அலைஞ்சவன் எல்லா பயலுக்கும் கால நக்குவன் நாய் இப்ப செத்து உளுந்தது போனா என் தங்கச்சி அந்த இளவுக்கு நீ ஏன்டா வரல? நீ எங்கடா போன? ஏன் வரல நீ? அறுதல நாய். இந்த நாய்களத்தை நீங்க காலம் காலமா காலம் காலமா அவனுக்கு வாக்கு செலுத்தி அவனை அழகு பார்த்து இந்த இடத்துல உட்கார வச்சுக்கிட்டு இருக்க. நீ உட்கார வச்சுக்கிட்டு இருக்க.
இந்திய பெருந்தேச பெரிய ஜனநாயக நாடு இந்த நாடு. என் மயிறு இந்த நாட்டுல இவன் காவல்துறை இருக்கான். இங்க இருக்கிற மாத்திர காவல்துறை வந்து ஒரு பள்ளனா இருக்கான். எப்பறம் எழுதி வச்சுக்கோ, இந்த உளவு பிரிவு ஊரா இருக்கான், மத்த சாதிக்காரனா இருக்கான், இந்த சாதி வெறி பிடிச்சவனா இருக்கான். இங்க இருக்கிற பூரா மாற அந்த பள்ளனாத்த இருப்பான். ஏன்னா இவன் தான் வந்து ஒருத்தன் கொம்மால வையவே நம்மளை பார்த்து பண்ணா அவனை சரி கட்டணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இங்க இருக்க அதிகாரி என்ன தம்பி?